ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக யோபுவின் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நீதிமான் தன் வழியை உறுதியாய்ப் பிடிப்பான். சுத்தமான கைகளுள்ளவன் மேன்மேலும் பலத்துப்போவான்.
யாருடைய கைகள் சுத்தமானவைகளாய் இருக்கின்றதோ அவர்கள் மேன்மேலும் பலத்து மேன்மை அடைவார்கள். யாருடைய கைகள் அசுத்தமாய் இருக்கின்றதோ அவைகள் நாளுக்கு நாள் தோல்வியை நோக்கியும் வீழ்ச்சியை நோக்கியும் செல்லும். நம்முடைய கைகள் எப்படிப்பட்டதாய் இருக்கின்றது? தேவன் அதை மிகவும் கவனமாக பார்க்கின்றார். தன்னுடைய சகோதரனாகிய ஆபேலை கொன்ற காயினுடைய கைகள் இரத்த கறை படிந்ததாயிருந்தது. தேவனுடைய கண்கள் அதை கண்டது. கர்த்தர் அதை சும்மா விடவில்லை. சுத்தமான கைகள் மேன்மை அடைகின்ற போது அசுத்தமான கைகள் தாழ்ந்து போகின்றது. தாவீதின் குடும்பத்துக்கும் சவுலின் குடும்பத்திற்கும் நெடுநாள் யுத்தம் நடந்து கொண்டிருந்தது. இந்த யுத்தத்தில் தாவீது வர வர பலத்தான், சவுலின் குடும்பத்தாரோ வர வர பலவீனப்பட்டு போனார்கள். இதன் காரணம் தாவீதின் கைகள் சுத்தமுள்ளவைகளாயிருந்ததுதான். இரத்தப்பழிகளுக்கு அவனுடைய கைகள் நீங்கலாக்கப்பட்டிருந்தது. கர்த்தர் தாவீதுக்கு துணையும் நின்றார். ஆகவேதான் சங்கீதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் என் நீதிக்கும் தம்முடைய கண்களுக்கு முன்னிருக்கிற என் கைகளின் சுத்தத்துக்கும் தக்கதாக எனக்கு பலனளித்தார் என்று. ஆம், நம்முடைய கைகளின் சுத்தத்திற்கு தக்கதாகத்தான் தேவனிடத்திலிருந்து நாம் பலனை பெற்றுக்கொள்ளுகிறதற்கு முடியும். யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான்? யார் அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் நிலைத்திருப்பான்? கைகளில் சுத்தமுள்ளவன். நம்முடைய கைகள் சுத்தமுள்ளதாயிருந்தால் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறும்படிக்கும் அவரோடு வாழும்படிக்கும் மேன்மையான பாக்கியம் கிடைக்கும். ஆகவே நம்முடைய கைகள் சுத்தமுள்ளவைகளாயிருக்கட்டும். இந்த உலகத்திலும் மேன்மை அடைந்திருப்போம், எல்லாவற்றிலும் வெற்றியும் பெறுவோம். நித்திய பரலோகத்தில் கர்த்தரோடு கூட வாசம் பண்ணவும் முடியும். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த நல்ல காலை வேளையில் எங்கள் கைகள் எந்த சூழ்நிலையிலையும் சுத்தமுள்ளவைகளாய் இருக்க வேண்டும் என்று நீர் விரும்புகிறதற்காக ஸ்தோத்திரம். எந்த காரணத்திற்காகவும் எங்களுடைய கைகள் அசுத்தமடைகிறதற்கோ அநீதிக்கு நேராய் நீட்டவோ ஒருபோதும் நீர் அனுமதிக்காமல் எங்களை பாதுகாக்கும்படி ஒப்புக் கொடுக்கின்றோம். தாவீதை போல் சுத்தமுள்ள கைகளோடு இருந்து வாழ்க்கையில் பலத்திருக்கும்படி உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.